நமக்கு கொடுக்கப்பட்ட பணி இதுவரை இல்லாத அளவு உலக மக்களுக்கு மிகவும் அருகாமையிலே நித்தியம் இருக்கிறது. நித்தியத்தை குறித்து மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு பெரிய கட்டாயத்திற்குள்ளாய் நாம் இருக்கிறோம். 27வது சங்கீதம் 10வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்று நான் Jesus வை ஏற்றுக்கொண்டேனோ அன்று அந்த அரவணைப்பிற்கு உள்ளாக நான் கடந்து வந்தேன். இது நித்திய உறவு. உலகம் பயத்திலே மிரண்டு கிடக்கும் போது கர்த்தருடைய நம்பிக்கையை உலகத்திற்கு செய்கையின் மூலமாய் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாய் முடித்து தருவார் என்கிற விசுவாசத்தை சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நமக்குள்ளாக ஒரு வளர்ச்சி அவசியம். அந்த வளர்ச்சி உங்களுக்குள்ளாய் தொடர்ந்து நடைபெற பரிசுத்த ஆவியானவர் உறுதுணையாய் இருக்கிறார், கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிய ஒத்துழைக்கும் போது அந்த வளர்ச்சி நமக்குள்ளாய் ஏற்படுகிறது. அண்டை அயலகத்தார் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது சபையில சொல்லி நான் ஜெபிப்பேன் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஜெபிக்கிற எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் ஒரு உன்னதமான ஒரு பதிலை கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாய் நமக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன?